ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா புவியியல், அதாவது ஜாகிரஃபியை எப்படி ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ணலாம், அதுவும் யூடியூபை யூஸ் பண்ணிட்டு எந்தெந்த சேனலில் எந்தெந்த வீடியோஸ் பார்த்து நம்ம சிலபஸ் ஃபுல்லாத்தையும் வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் போகாமல் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. முதல்ல நம்ம ஜாகிரஃபிலேருந்து எத்தனை கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு ஏழுலேருந்து பத்து கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜாகிரஃபியில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது ஒரு last ten years question paper analysis தான். ஸோ ஒரு செவன்லேருந்து டென் கொஷின்ஸ் கட்டாயம் உங்களுக்கு இந்த புவியியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாகிரஃபிலேருந்து கட்டாயம் வரும். ஸோ நம்மளுடைய டே ஒன், ஸோ ஜாகிரஃபியில் நம்ம டே ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா புவி அமைவிடம் அப்படின்ற ஒரு டாபிக். இது பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ஆஸ்கார் இன்ஸ்டியூட் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஒரு தேர்ட்டி ஃபோர் மினிட்ஸ் வீடியோவாக கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு முடிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ செகண்ட் டாபிக் நம்ம டே ஒன்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அமைவிடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இது பார்த்தீங்க அப்படின்னா சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் ஒரு வீடியோவாக கொடுத்துருப்பாங்க. ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வீடியோ. இதை முடிக்கவும் உங்களுக்கு ஒன் ஹவர் ஆகும். ஸோ டோட்டலாக புவி அமைவிடம் மற்றும் இந்தியாவோட அமைவிடம் இந்த ரெண்டு டாப்பிக்கும் உங்களுக்கு டே ஒன்ல முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். நம்ம டே டூ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் இயற்கை அமைப்பு இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்தியாவோட இயற்கை அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு டாபிக் அதுக்குள்ளே கவர் பண்ணணும். இமயமலை, வடக்கு சமவெளி பகுதி, தீபகற்ப பீடபூமிகள், தீவுகள் மற்றும் கடற்கரை பகுதிகள். ஸோ இந்த இந்தியாவின் இயற்கை அமைப்பு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா விமல் ஆனந்தன் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்ல தான் படிக்க போகிறோம். ஸோ இயற்கை அமைப்பு இந்த அஞ்சு டாபிக். ஸோ இமயமலை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு நிமிஷம் வீடியோ இருக்கும். வடக்கு சமவெளி பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு நிமிஷம் வீடியோ. தீபகற்ப பீடபூமி அதுவும் இருபத்தாறு நிமிஷம் வீடியோ தான். தீவுகள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ. கடற்கரை பகுதி ஒரு இருபத்தோரு நிமிஷம் வீடியோ. இந்த அஞ்சு டாப்பிக்கும் உங்களுக்கு ஒரு நாளுக்குள்ள கவர் பண்ணுறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆகும். ஸோ கம்ப்ளீட் டீட்டெயில் அந்த சேனல்லே டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சேனலை டிஸ்கஸ் பண்ண அந்த கண்டென்ட்டை படித்தாலே இந்த இந்தியாவோட இந்த அமைவிடத்தை பற்றி கேட்க போகிற எல்லா கொஷின்ஸ்க்கும், இயற்கை அமைப்பு பற்றி கேட்க போகிற எல்லா கொஷின்ஸ்க்கும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து நம்மளுடைய நாள் மூன்று பார்த்தீங்க அப்படின்னா நாள் மூன்றுல மூணு டாபிக் நம்ம படிக்க போகிறோம். ஒன்று தமிழ்நாடோடைய இயற்கை அமைப்பு. ஸோ நம்ம எந்த டாபிக் படித்தாலும் கூட இந்தியாவும் படிக்கணும், அது கூட சேர்த்து தமிழ்நாடையும் படிச்சுக்கணும். ஏன்னா நம்ம சிலபஸில் இந்தியா மற்றும் தமிழ்நாடு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. கேள்விகள் இந்தியாவிலிருந்தும் கேட்கலாம், தமிழ்நாடுலேருந்தும் கேட்கலாம். ஸோ எந்த டாபிக் கவர் பண்ணாலும் இந்தியாவும் நம்ம கவர் பண்ணுவோம், அது கூடயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் கவர் பண்ணிப்போம். ஸோ டே த்ரீல பார்த்தீங்கன்னா மூணு டாபிக் கவர் பண்ணுறோம். எல்லாமே தமிழ்நாடை பொறுத்த டாபிக் தான். தமிழ்நாடோட இயற்கை அமைப்பு என்ன அப்படின்ற வீடியோ, அதுக்கப்புறம் தமிழ்நாடோடைய காலநிலை என்ன, அப்புறம் தமிழ்நாடுல இருக்கும் ஆற்றல் வளங்கள், ஓகேவா, எனர்ஜிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ மூணு தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட டாபிக். ஸோ முதல் டாபிக் தமிழ்நாடு இயற்கை அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் வீடியோ. ஸோ தமிழ்நாடோடைய காலநிலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் வீடியோ. தமிழ்நாடோட ஆற்றல் வளங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு நிமிஷம் வீடியோ.
அதே மாதிரி தமிழ்நாடோட இயற்கை அமைவு பார்த்தீங்கன்னாலும் ஒரு ரெண்டு வீடியோவாக இருக்கும், பார்ட் ஒன் பார்ட் டூன்ட்டு. ஸோ இந்த டே த்ரீல நம்ம கவர் பண்ண போகிற இந்த எல்லா டாபிக்குமே விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல்ல தான் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்தையும் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி முடிக்க ஒரு நாலு மணி நேரம் ஆகும். அடுத்து நம்மளுடைய நாள் நான்குல பார்த்தீங்கன்னா புதுசாக எதுவும் படிக்க போகிறது இல்லை. Day one, day two, day three இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ண போகிறோம். ஸோ டே ஒன்ல பார்த்தா புவி அமைவிடம், இந்தியாவோட அமைவிடம் அந்த டாபிக் ரிவைஸ் பண்ண போகிறோம். ஸோ டே டூவில் பார்த்தா இந்தியாவின் இயற்கை அமைப்பு இந்த டாபிக் டிஸ்கஸ் பண்ணுவோம். டே த்ரீல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இயற்கை அமைப்பு, தமிழ்நாடு காலநிலை, தமிழ்நாடோடைய ஆற்றல் வளங்கள். ஸோ இந்த எல்லா டாப்பிக்கும் வந்து ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகும். இதுதான் நீங்கள் டே ஃபோர் பண்ண வேண்டியது. அடுத்து நம்மளோட டே ஃபைவ்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டாபிக் பார்ப்போம். இந்தியாவுடைய காலநிலை, புதுப்பிக்க இயலாத ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் ரெனியூவபிள் எனர்ஜி அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவோட காலநிலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடியோஸாக இருக்கும். ஸோ இந்தியாவோட காலநிலை, புதுப்பிக்க இயலாத ஆற்றல், இது எல்லாமே விமல் விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல்ல தான் பார்ப்போம். ஸோ இந்தியாவோட காலநிலை ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஒரு நாற்பத்தொரு நிமிஷம் வீடியோ, ஒரு நாற்பத்தாறு நிமிஷம் வீடியோ இருக்கும். அதுக்கப்புறம் புதுப்பிக்க இயலாத ஆற்றல் ஒரு ஐம்பது நிமிஷம் வீடியோ. இது எல்லாத்தையும் உங்களுக்கு கவர் பண்ணி முடிக்க ஒரு டே ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் உங்களுக்கு ஆயிடும். நம்மளுடைய நாள் ஆறு நாள் ஆறுல என்ன பார்க்க போறோம்னா இந்தியாவுடைய வடிகால் அமைப்பு, இந்தியன் ட்ரைனேஜ் சிஸ்டம், அதாவது ஆறு அமைப்புகளை பத்தி தான், ஆறுகள் பத்தி தான் நம்ம பார்ப்போம். இந்த டாபிக்கும் விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல்ல தான் பார்க்க போறோம். ஸோ இந்தியாவில் இருக்கும் எல்லா முக்கியமான ஆறுகளையும் பார்த்தீங்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவோம். கங்கை, இன் சிந்து நதி, பிரம்மபுத்திரா, மகாநதி, கிருஷ்ணா, காவேரி, அதுக்கப்புறம் தமிழ்நாடுல உள்ள ஆறுகள், அப்புறம் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஸோ எல்லா ஆறுகளையுமே நம்ம அன்னைக்கு வந்து டே ஆறுல பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிடுவோம். இது எல்லாத்தையும் முடிக்க உங்களுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடும். நம்மளுடைய நாள் ஏழு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் மழை பரவல், ஸோ மழைப்பொழிவை பற்றி தான் பார்ப்போம். இந்த டாபிக்மே விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனலில் தான் வந்து நம்ம படிப்போம். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாபிக், ஒரு பத்தே நிமிஷம் வீடியோ தான். அதில் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த வீடியோ போதும். அந்த பத்து நிமிஷம் வீடியோவை உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து படிக்க ஒரு முப்பது நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மற்றும் தமிழ்நாடுல மண் பரவல், அதாவது என்னென்ன வகையான மண்கள் எந்தெந்த ஊர்ல எப்படி பரவி இருக்கு அப்படின்றது. இதுவும் ஒரு சின்ன வீடியோ தான், ஒரு பதினாறு நிமிஷம் வீடியோ. ஸோ முப்பது நிமிஷத்தை அதை முடிச்சிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பொதுவான மண் வகைகள் என்ன. ஸோ நம்ம ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் பொதுவான மண் வகைகளும் நம்ம ஒரு தடவை பார்த்துக்கணும். அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா இதே சேனல்ல கொடுத்துருப்பாங்க, ஒரு முப்பத்தி நாலு நிமிஷம் வீடியோ. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஸோ அதே டே செவனில் நம்ம இன்னொரு டாப்பிக்கும் கவர் பண்ணுவோம். இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் கவர் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு ஒரு மணி நேரம் பதினாறு நிமிஷம் வீடியோ. இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகும். ஸோ மொத்தமாக நம்மளோட டே செவனில் மழை பரவல், மண் பரவல், மண் வகைகள் மற்றும் இயற்கை பேரிடர் இந்த எல்லா டாப்பிக்கும் சேர்த்து முடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆயிடும்.
நம்மளுடைய நாள் எட்டு. ஸோ நாள் எட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிவைஸ் பண்ணுறதுக்கான நாள் எட்டு தான். ஸோ நாள் எட்டில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டே அஞ்சு ஆறு ஏழு. ஸோ டே அஞ்சில் இந்தியாவோட காலநிலை மற்றும் புதுப்பிக்க இயலாத ஆற்றல் இந்த டாபிக் ரிவைஸ் பண்ணணும். இந்தியாவுடைய வடிகால் அமைப்பு அதாவது ஆறுகள் இந்த டாப்பிக்கும் ரிவைஸ் பண்ணணும். இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் மழை பரவல் மற்றும் மண் பரவல், இந்தியாவில் இருக்கும் மண் வகைகள், இயற்கை பேரிடர், இந்த எல்லா டாப்பிக்கும் நீங்கள் நாள் எட்டில் ரிவைஸ் பண்ணாலே உங்களுக்கு போதும். இந்த ரிவிஷன் பண்ணி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆயிடும். அடுத்தது நம்மளுடைய நாள் ஒன்பது. நாள் ஒன்பதுல பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை தாவரங்கள். ஸோ இந்தியாவில் இருக்கும் இயற்கை தாவரங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கும் இயற்கை தாவரங்கள். ஸோ இந்த ரெண்டு டாபிக்மே பார்க்கணும். இயற்கை தாவரங்கள் இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கும். ஸோ அடுத்தது இன் அதாவது டே நைன்ல இன்னொரு டாபிக் என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்தியா மற்றும் தமிழ்நாடுல இருக்கும் நீர்ப்பாசன வசதிகள் இல்லைன்னா நீர்ப்பாசன ஆதாரம். இந்த டாபிக்கும் விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல்லையே உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டாபிக் இயற்கை தாவரங்கள் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குன்றதும், இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கும் நீர்ப்பாசன ஆதாரங்கள். ஸோ இந்த ரெண்டு டாபிக்கும் உங்களுக்கு டே நைன்ல முடிக்க ஒரு நாலு மணி நேரம் ஆயிடும். நம்மளுடைய நாள் பத்து. ஸோ கனிம வளங்கள், மினரல் ரிசோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனலில் தான் நம்ம பார்ப்போம். ஸோ கனிம வளங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பார்ட்டாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. Part one video, part two வீடியோன்றது. So part one video பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷம் வீடியோ, பார்ட் டூ வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வீடியோ. ஸோ இந்தியாவோட கனிம வளங்கள் இது கொஞ்சம் பெரிய டாபிக், இதை முடிக்கவே உங்களுக்கு மூணு மணி நேரம் ஆயிடும். அப்புறம் தமிழ்நாடுல இருக்கும் கனிம வளங்கள் இது கொஞ்சம் சின்ன டாபிக், ஒரு அரை மணி நேரம் வீடியோ தான், அதை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும். ஸோ கனிம வளங்கள் இந்தியா மற்றும் தமிழ்நாடு ரெண்டுத்தையும் சேர்த்து முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நாளில் நாலு மணி நேரம் ஆயிடும். நம்மளுடைய நாள் பதினொன்னுல பார்த்தீங்கன்னா முக்கியமான பயிர்கள், ஓகேவா? ஸோ அது இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல் தான். ஸோ முக்கிய பயிர்கள் இந்தியாவை பற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட் வீடியோவாக கொடுத்துருப்பாங்க, பார்ட் ஒன் பார்ட் டூன்ட்டு. பார்ட் ஒன் வீடியோ ஒரு முப்பத்தெட்டு நிமிஷம் வீடியோ, பார்ட் டூ வீடியோ ஒரு முப்பத்தொம்போது நிமிஷம் வீடியோ. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடும். அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கும் முக்கியமான பயிர்கள் இது ஒரு இருபத்தி ஒரு நிமிஷம் வீடியோ, இந்த வீடியோ ஃபுல்லாக முடிக்க உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும். ஸோ முக்கியமான பயிர்கள் இந்தியா மற்றும் தமிழ்நாடு இது எல்லா வீடியோவையும் உங்களுக்கு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணி நேரம் ஆயிடும். இப்போ நம்மளுடைய நாள் பன்னெண்டு. நாள் பன்னெண்டு வெறும் ரிவிஷன். ஸோ தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் இருக்கும் இயற்கை தாவரங்கள் பற்றி ரிவைஸ் பண்ணணும், தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கும் நீர்ப்பாசன ஆதாரம் பற்றி ரிவைஸ் பண்ணணும், கனிம வளங்கள் இந்தியா மற்றும் தமிழ்நாடு ஸோ அந்த அதை ரிவைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கியமான பயிர்கள் இந்தியா மற்றும் தமிழ்நாடு இதையும் நீங்கள் ரிவைஸ் பண்ணணும். ஸோ இது அதாவது நம்ம டே நைன் டென் லெவன் இந்த மூணு டாப்பிக்கும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டே டுவெல் முடிஞ்சிடும். ஸோ ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும் இந்த எல்லா டாப்பிக்கையும் ரிவைஸ் பண்ணி முடிக்க.
நம்மளுடைய நாள் பதிமூணு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டாபிக் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த டாபிக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல் தான். இந்திய விவசாய முறைகள், இந்த டாபிக் ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் வீடியோ தான், ஒரு ஒரு மணி நேரம் போதும் முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போக்குவரத்து வசதிகள், அதில் ரொம்ப முக்கியமானது சாலை வழி மற்றும் ரயில்வே போக்குவரத்து. இதுவும் அதே விமலானந்தன் சேனல்ல தான். சாலை வழி போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி மூணு நிமிஷம் வீடியோ, முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடும். ரயில் போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு நிமிஷம் வீடியோ, அதை முடிக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடும். ஸோ மொத்தமாக இந்திய விவசாய முறைகள், சாலை வழி மற்றும் ரயில் போக்குவரத்து, இது எல்லா டாப்பிக்கும் உங்களுக்கு நாள் பதிமூணுல முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடும். நம்மளுடைய நாள் பதினாலுல பார்த்தீங்க அப்படின்னா அதே போக்குவரத்துடைய தொடர்ச்சி தான். இதுவும் விமலானந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல் தான். டே ஃபோர்டீன்ல பார்த்தீங்க அப்படின்னா நீர்வழி போக்குவரத்து, குழாய் போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து. ஸோ இந்த மூன்று வகையான போக்குவரத்தை தான் பார்ப்போம். ஸோ நீர்வழி போக்குவரத்து ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் வீடியோ, முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம். குழாய் வழி போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு நிமிஷம் வீடியோ, முடிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடும். வான்வழி போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு நிமிஷம் வீடியோ, ரெண்டு மணி நேரம் ஆயிடும். ஸோ நீர்வழி, குழாய் வழி, வான்வழி போக்குவரத்து இது எல்லாத்தையும் அன்னைக்கு முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடும். ஸோ நம்மளுடைய நாள் பதினஞ்சுல வந்துட்டோம். ஸோ கடைசியா இருக்கும் ஒரு மூணு டாபிக் என்ன அப்படின்னா தகவல் தொடர்பு, தமிழ்நாடுல இருக்கும் போக்குவரத்து, அதுக்கப்புறம் இந்தியாவில் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல்கள். இந்த மூணு டாபிக்மே பார்த்தீங்கன்னாலும் விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல்லையே தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன டாபிக் தான், ஒரு முப்பத்தி மூணு நிமிஷம் வீடியோ, ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடலாம். தமிழ்நாடு போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தாறு நிமிஷம் வீடியோ, ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம். இந்தியாவின் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், இப்போ நியூஸ்ல கரண்டா போயிட்டு இருக்கிற டாபிக். ஸோ கட்டாயம் இந்த டாபிக்ல இருந்து ஒரு கேள்வி இருக்கும். ரெனியூவபிள் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இந்த விண்மில், சோலார் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்த புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் தான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ. ஸோ தகவல் தொடர்பு, தமிழ்நாடு போக்குவரத்து, இந்தியாவின் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல், இந்த எல்லா டாப்பிக்கும் உங்களுக்கு டே ஃபிஃப்டீன்ல முடிக்கிறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆயிடும். ஸோ நம்மளுடைய கடைசி நாள் டே பதினாறு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் டே. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை அப்படின்ற ஒரு டாபிக் நம்ம பார்ப்போம். இந்த டாபிக்கும் விமல் ஆனந்தன் அப்படின்ற யூடியூப் சேனல்ல தான். ஸோ மக்கள் தொகை அப்படின்றது ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் வீடியோ, முடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடும். அதுக்கு மேலே இருக்கும் டைம்ல பார்த்தீங்கன்னா day thirteen, fourteen, fifteen. So day ஃபோர்டீனில் பார்த்தீங்க, டே தேர்ட்டீனில் பார்த்தீங்கன்னா இந்திய விவசாய முறைகள், சாலை வழி போக்குவரத்து, ரயில்வே போக்குவரத்து இந்த டாபிக் பார்த்தோம். ஸோ இதை ரிவைஸ் பண்ணணும். நீர்வழி, குழாய் வழி, வான்வழி இந்த டாபிக் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடும். தகவல் தொடர்பு, தமிழ்நாடு போக்குவரத்து, இந்தியாவின் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் இந்த டாப்பிக்கும் டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ இந்த மூன்று நாட்களில் ரிவைஸும் பண்ணிட்டு மக்கள் தொகை இந்த டாப்பிக்கும் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆயிடும். டே சிக்ஸ்டீனோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஜாகிரஃபியை படிச்சும் முடிச்சிருப்போம், ரிவைஸ் பண்ணியும் முடிச்சிருப்போம். இதுக்கு மேலே இதில் வரும் கேள்விகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களால் கொஷின் பேப்பரில் இருக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த சேனலை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா?
ஸோ இதோட நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். So bye friends, thank you.